வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பூண்டு முட்டை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டில் பண்ணலாம் வாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்க. பைன்ட்ரி ஷாப்பில் இன்னைக்கு நம்மளோட மாடல் கார்த்திக் வந்து அவரோட வீடியோ இன்னைக்கு பார்க்கலாம். பூண்டு முட்டை தோசைக்கு இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துக்கலாம். பூண்டு பாருங்க, ஒரு பத்து பல்லு பூண்டு. பெரிய பல்லு பூண்டை வந்து கொஞ்சமாக வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன பூண்டு நாட்டு பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது பல்லு பூண்டே வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகா விதையை வந்து உதுத்துட்டு வச்சுக்கோங்க. ஒரு குண்டு மிளகா, நாலு சின்ன வெங்காயம். ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலை எண்ணெய். இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கலாம். இதோடைய கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த அளவு வந்து ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கோங்க. கை விடாம கொஞ்சம் சிம்ல வச்சு அப்படி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த நல்லா வந்து ஆயிலில் பூண்டு வதங்குச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஆறுனோன்னே நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். குவான்டிட்டி நிறைய இருந்துச்சுன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைப்பட்டுரும். இது கம்மியாக இருக்கங்காட்டி கொஞ்சம் வந்து லைட்டாக அந்த தரு தருன்ட்டுன்னு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாவோட நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா வந்து கலந்தாச்சு. இதோட நம்ம வந்து மாவுலையும் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டு அரைச்சிருப்போம். அது போக இந்த பூண்டுக்கும் தனியாக வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கிறோம். அதனால நம்ம இப்போ தோசையாக ஊற்றிடலாம். இப்போ நம்ம சூப்பர் பூண்டு முட்டை தோசை ஊற்றலாம். மாவு கொஞ்சம் கம்மியாக ஊற்றி நல்லா தின்னாக ஊற்றிக்கோங்க. தோசைனாவே கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லா சூப்பராக இருக்கும். தோசை கலரு பார்க்குறப்பே செமையாக இருக்குது. தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி நல்லா அல்டிமேட்டாக இருக்கும் அதுக்கு. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா உடச்சி விட்டு நல்லா சூப்பராக வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த அளவு வேக விடுங்க, போதும். லைட்டாக வந்து பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். பூண்டு முட்டை தோசை ரெடி, சாப்பிடலாம். லைட்டாக உப்புத்தூள் போடுறேன். இந்த முட்டைக்கு லைட்டாக உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப லைட்டாக தான் போட்டிருக்கேன். செமையாக இருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. பூண்டு முட்டை தோசை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பூண்டு முட்டை தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள், என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்கள். அது போக வந்து கோயம்புத்தூரில் நம்ம பைன் ட்ரீ ஷாப் லொக்கேட் ஆகிருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மளோட மாடல் கார்த்தியோட வீடியோ பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு முட்டை தோசைக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் கொஜ்ஜு சொல்லுவோம் இந்த கொங்கு நாடு சைடு. அது கத்திரிக்காய் கொஜ்ஜு வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், பாருங்கள். அது மாதிரி வந்து ட்ரை பண்ணி அதில் கொஞ்சம் வந்து த ரொம்ப திக்காக கெட்டியாக பண்ணாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சு இந்த பூண்டு முட்டை தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த நான் சொன்ன அளவு வந்து ஒரு ஆறு தோசை மா ஆறு தோசை சுடுற அளவு தோசை மாவில் கலந்துக்கோங்க. அந்த அளவில் கலந்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தோசை மாவு கொஞ்சம் வந்து இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நல்லா கலந்துட்டு ஊற்றுறப்ப சூப்பராக டேஸ்ட் வரும். ஏன்னா கொஞ்சம் வந்து தின்னாக ஊற்றுங்க, லேசாக ஊற்றிட்டு அப்புறம் முட்டை உடச்சி ஊற்றுறப்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வேணும், அதோட ஃப்ளேவரு, பூண்டோட ஃப்ளேவரு. அப்புறம் வரமிளகாவும் நான் நான் ரெண்டு மிளகா தான் சொல்லியிருந்தேன். அதை விட உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா வந்து நான் விதை உதுத்துட்டு போட்டங்காட்டி காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. லைட்டாக ஒரு காரத்தோட டேஸ்ட்டு தெரிஞ்சுச்சு, ஆனால் வந்து அளவாக கரெக்டான ஒரு காரமாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவரும் கொஞ்சம் திக்காக தெரிஞ்சுச்சு, கொஞ்சம் அதிகமான பூண்டோட டேஸ்ட் தெரிஞ்சுச்சு. உங்களுக்கு வீட்டை மைல்டாக அந்த டேஸ்ட் வேணும் அப்படின்னா ஒரு எட்டு தோசை வர அளவு மாவை எடுத்துக்கோங்க. அந்த அளவு எடுத்துட்டு நான் சொன்ன அளவு வந்து அந்த பூண்டோட அளவு, மிளகாயோட அளவு அப்படி போட்டிங்கன்னா ஒரு எட்டு தோசை சுடுற அளவு மாவில் கலந்தீங்கன்னா பூண்டோட ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கும். பெப்பரும் அப்படிதான், உங்கள் சாய்ஸு. என்ன மிளகாவும் போடுறோம், மிளகு தூளும் போடுறப்ப ரொம்ப நல்லது. ஆனால் காரம் குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் வந்து காரம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு மிளகா கூட இந்த குண்டு மிளகா போடாமல் வர மிளகா போட்டுக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
மற்றபடி இந்த தோசை வந்து அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது தோசை. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட பைன்ட்ரி ஷாப் சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து விசிட் பண்ணுங்கள்.
மென்ஸுக்கும் விமன்ஸுக்கும் நியூ ஃபார்மல் கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் விசிட் பண்ண பிளேஸ் தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க பைன் ட்ரீ கிளாத்திங். மென்ஸோட ஃபார்மல் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கிளாசிக் வந்து லக்ஸரி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஃபார்மல் கலெக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அது போக இவங்களுக்கு கூர்கா ஃபேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. விமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொரியன் ஸ்டைல் ஃபார்மல் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. மட்டும் இல்லாமல் வெஸ்டர்ன் கலெக்ஷன், குவாஸ்டர், ஜம்ப் சூட் இருக்குது. பேண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டெனிம், ஃபார்மல், கார்கோனு, ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாமே இங்கே வச்சு ஓப்பனிங் ஆஃபராக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கலெக்ஷன் எடுத்தாலுமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட் தராங்க. ஷாப்போட லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore women's polytechnic college bus ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்க காம்ப்ளெக்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு.